அப்படியே கொடு, அப்படியே கொடு, அப்படியே கொடு, கொடு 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 கொடு. Very good.
ಗಾಡಿ ಬೇಕಾದ್ರೆ ನಾವಿಂದ ರೆಡಿ ಮಾಡುವ ಗಾಡಿ. ಅಲ್ಲೋರೆ ರಾಜಪುರ ಮಗಂದು ಇವತ್ತು ಫಂಕ್ಷನ್ ಅಲ್ಲಿ ಹೇಳಿಲ್ಲ ನಿಮ್ಗೆ. ಮತ್ತೆ ಮನೆ ತಗ ಇಟ್ಕೊಂಡವ್ರೆ.
நீ இல்லாம அதான் இவரு இருக்கிற மாதிரி.
1 2 3 5 6 7 8 10.
ఇవங்க வரலையா?
ముస్తగా జాగ్రత్త ఉంది కదా.
సావుకారు.
గాడిలంతా నిలబెట్టించాడు.
புரட்சி தலைவர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், சேலத்தின் சிங்கம் அன்னார் எடப்பாடியாரின் 71ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தலை கற்று நடத்தி கொண்டிருக்கும் முன்னாள் அமைச்சரும் மண்ணின் வளர்ச்சியின் நாயகமான அன்னார் வருகை புரிந்திருக்கும் மாநில அம்மா பேரவை கலந்து கொண்டிருக்கும் அம்மா பேரவை செயலாளர் அன்னார் சிட்டி ஜெகதீசன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பகுதி செயலாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னார் கேடிஆர் அவர்களே, கட்சியில இணைந்திருக்கின்ற சகோதரர் கேடிஆர் மாமன்ற உறுப்பினர்கள் எம் சென்னகேசன் அவர்களே,
கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு நம் கையோ மக்களுக்காக நம் என்ன நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டுமோ அந்தந்த அருமை அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் இப்போ சென்னையில ஒரு காவல்துறை ஒரு இது போட்டாங்க உத்தரவு, அந்த மாதிரி கேஸ் போட்டு 5 கேஸ் போடணும்னு சொல்லிட்டு ஓவர் ஸ்பீடு, அதே மாதிரி தலைக்கவசம், இந்த மாதிரி ஒரு
7 கோடி தமிழ் மக்களின் இது தாயாக விளங்கி இன்றைக்கு நம்மையெல்லாம் ஆற்றுணா துயரத்தில் ஆழ்த்திவிட்டு வங்கக் கடலோரம் சந்தன பழையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற நாம் அனைவரும் தினம் தினம் வணங்கும் மனித தெய்வம், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உறங்குகின்ற திசை நோக்கி வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற கழக நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர், மண்ணின் மைந்தர், உங்கள் வீட்டு பிள்ளை அருமை அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய காலை வணக்க பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
தான் பதவியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் இந்த பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். 2.5 ஆண்டு காலத்தில் தன்னுடைய துரதிருஷ்டங்களையும் தொடர்ந்து இந்த ஒசூர் பகுதியின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு பதவி இல்லை, இன்னைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் 4 ஆண்டு காலம் ஒரு பொம்மை முதலமைச்சராக இன்றைக்கு ஸ்டாலின் விளங்கி கொண்டிருக்கின்றார். இந்த செல்லுகின்ற வாகனங்களிலே பயணிக்கின்ற நண்பர்கள் தலை எல்லாம் பார்த்த காரணத்தினால் தொடர்ந்து நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாளை இங்கே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஒசூர் தொகுதி மக்களின் மீது உண்மையான அக்கறை கொண்டவர் அருமை அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். 26 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று தமிழகத்திலே எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை உருவாக்குகின்ற நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஐயா எடப்பாடியார் அவர்கள் வலிமையான வளமான கூட்டணியை இன்றைக்கு அமைத்திருக்கின்றார் என்று கேள்வி கேட்கின்றார். அந்த கேள்வி கேட்கின்ற அருகதை மு.க. ஸ்டாலினுக்கு இல்லை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் யார் வேணாலும் கூட்டணி வைப்போம். புதல்வனையும் அவரையும் கைது செய்கின்ற ஒரு நிலைமை இருந்தபோது காப்பாற்றணும். இதிலிருந்து பிஜேபியுடன் மறைமுகமாக கூட்டணி வைத்தவர் திமுகவினர் தான் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம். அடுத்ததாக
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவை வணங்கி பிறந்த நாள் 71வது பிறந்த நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இருசக்கர வாகன ஓட்டுகின்ற சகோதரர்களுக்கு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே மற்றும் இந்த பகுதி கழக செயலாளர் ராஜு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற மாமன்ற உறுப்பினர்களே ஹேம்குமார் அவர்களே, சூளகிரி ஒன்றிய கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் பாபு என்ற வெங்கடாச்சலம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து நந்தகுமார் அவர்களே, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு தமிழகம் இன்னைக்கு எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு மக்கள் விரோதம் எடப்பாடி ஆட்சியிலே வரியே இல்லாத ஒரு ஆட்சி, 10 ஆண்டு காலம் வரியே இல்லாத ஒரு ஆட்சி நடைபெற்றது. இன்னைக்கு வரி மேல வரி போட்டு இருக்க மக்களுக்கு பாரமா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, எங்க வேலை செய்யறது எல்லாமே ஊழல். இன்னைக்கு இந்த ரோடு எல்லாம் நிக்கிறது இவ்வளவு நாள்னா, நேத்து நான் அந்த கேட்கிற ஒரு ஆளு சொல்றாங்க, ஏன் இப்ப இந்த நிக்குதுன்னா கம்மி பூஜை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதே இன்னைக்கு நடக்குது நாளைக்கு நடக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஏன் கேட்ட ஒரு விழா இருப்பேன்னா, இந்த மாதிரி ஒரு நிலைமை மக்களுக்கு எவ்வளவு அவதி இருக்குது. இந்த ரோடு போடுறதுக்கு டெண்டராக அந்த வேலை செய்யறதுக்கு கான்ட்ராக்ட் போனா நீ எனக்கு என்ன இருக்கு, எப்படி இந்த ஓசூர் மக்கள் ஏற்றுக்கொண்டவங்களோ தெரியல. 6 கோடி 1500 கோடி வேலை செய்யறேன்னு சொன்னாங்க. எங்க செஞ்சிருக்கிறாரு, என்ன செஞ்சிருக்காரு உங்களுக்கு எல்லாம் ஆட்சி காலத்துல இப்ப கிடையாது. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, காலத்துல எந்த கிராம ரோடும் அகலப்படுத்தி பலப்படுத்துது அண்ணா எடப்பாடி ஆட்சி காலத்துல. இன்னைக்கு எல்லா சாலை எல்லாம் கிராம சாலை போட்டு அண்ணா எடப்பாடி ஆட்சி காலத்துல. இன்னைக்கு 250 கோடி மதிப்பு போட்டு அதுக்கு 120 கோடி கொடுத்து அந்த வேலை செய்யறதுக்குன்னா அவர் கையில 100 கோடி மதிப்புல நீர்த்தேக்க டேங்க் எல்லாம் கட்டி அதெல்லாம் மக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வர முடியல அவர் கையில. இன்னைக்கு பாத்தாள சாக்கடை நாங்க கொண்டு வர்றோம்னு சொன்னாங்க. பாத்தாள சாக்கடை ஏற்கனவே நம்மள உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் கேபிஎம் இருக்கும் போது கொண்டு வந்தது 500 கோடி. அது அந்த வேலை அந்த இங்க இருக்கிற அந்த நில எடுப்பு வேலைகள் முடியாதனால அந்த வேலை நின்று தவிர அந்த திட்டம் அண்ணன் கேபிஎம் இருக்கும் போதே கொண்டு வந்தாங்க. நம்ம ஆனந்தன் சொல்றீங்க எப்படி இருந்தது? நீங்க எல்லாம் இது நீங்க மக்களுக்கு நல்லா தெளிவா இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். வரும் தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கண்டிப்பாக ஆட்சி செய்யும். இந்த 5 ஆண்டு காலம் குடும்ப ஆட்சி, குடும்பத்துக்காக வாழ்ந்திருக்கிறத தவிர மக்களுக்காக செய்யல. அந்த மக்களாட்சி 2026 அண்ணன் எடப்பாடி தலைமையில எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆட்சி. வாய்ப்புக்கு நன்றி. நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்து
சார் இந்த பக்கம் வழி விடுங்க சார்.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு
ஹெல்மெட் வேணுமா?
வண்டி இருக்கிறவங்களுக்கு
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
மாட்டுக்குங்க அது.
அது
அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நீங்கள் இருக்கும் இடத்திலே தலை
அது போயிட்டாரு. அது போட்டுக்கோ போட்டுக்கோ, மாட்டிக்கணும். போயிட்டாரு போயிட்டாரு. இரு சார், இரு.
బాగా ఎత్తానమ్మా, సూపర్ గా ఆవక బండి పోదా అదే.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க, பண்ணுங்க சார்.
அம்மா அண்ணா, ரெண்டு இருந்தா ரெண்டு ஒண்ணு கொடுத்துருங்கண்ணா.
வா தலைவா, மூவ் பண்ணுங்க, அப்படியே வாங்க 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 வாங்க. வேணாம் வேணாம், வா தல வா தல.
நமது மண்ணின் மைந்தன் அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் சொல்லி செல்கிறார்கள். அண்ணா அவர்களுக்கு நன்றி சொல்லி
போனா போனா போனா. Okay done.
இப்படி எத்திட்டப்பா.
Narayan Reddy గారు. రైట్. அவருக்கு சொல்லுங்க.
அண்ணா, ஒரு செகண்ட் அண்ணா. சார், சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
Sir, sir.
வணக்கம்.
இந்த மாதிரி நம்ம ஆட்சியில் என்னென்ன பண்ணிக்கிறேன் எல்லாம் படிச்சு பாரு, படிச்சு பாரு.
ராஜேந்திர.